சென்னையில் தடை செய்யப்பட்டிருக்கிற நாய் இனங்களில் ஒன்றான ராட்வெய்லர் நாய்கள் கடிச்சதால 5 வயது சிறுமி தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இது சமூகத்தில் ஒரு பெரிய அதிர்ச்சியை இப்போ ஏற்படுத்தியிருக்கு. நம்ம வீட்டு குழந்தை ஒன்று பாதிப்புக்குள்ளான மனநிலையை பெரும்பாலான பெற்றோருக்கு இந்த சம்பவம் ஏற்படுத்தியிருக்கு. இதனால சாதாரணமாக தெருக்களில் காணப்படக்கூடிய நாய்களை கூட மக்கள் புறக்கணிக்கக்கூடிய மனநிலைக்கு கூட தள்ளப்படும் ஆபத்தும் ஏற்பட்டிருக்கு. இதனால இந்த சம்பவத்தில் என்ன நடந்தது, வீட்டு நாய் வளர்க்குறவங்க செய்த தவறு என்ன, எந்தெந்த வகை நாய்களை வளர்க்கிறது வீட்டுக்கும் சமூகத்துக்கும் பாதுகாப்பானது அப்படிங்கிற விஷயங்களை தான் நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சென்னை ஆயிரம் விளக்கு பகுதி 4வது தெருவில் இருக்கிற மாநகராட்சி பூங்காவில் ஞாயிற்றுக்கிழமை இரவு 5 வயது சிறுமி விளையாடிட்டு இருந்தா. அந்த சிறுமி மாநகராட்சி பூங்காவினுடைய காவலாளியாக பணிபுரிந்து வந்தவருடைய மகள். குழந்தையோட பெற்றோர் பூங்காவில் ஒரு பகுதியில் இருக்கிற ஒரு சிறிய அறையில தான் வசிச்சுட்டு வராங்க. இந்த சூழல்ல பூங்காவுக்கு பக்கத்திலேயே அமைஞ்சிருக்கிற, மிக அருகிலேயே அமைஞ்சிருக்கிற வீட்டில் வசித்து வரக்கூடிய புகழேந்தி 2 ராட்வெய்லர் வகை நாய்களை வளர்த்து வந்திருக்கிறார். இந்த நாய்கள் உண்மையிலேயே இந்திய அரசால் இறக்குமதிக்கு தடை செய்யப்பட்ட நாய்களாகும். இனப்பெருக்கம் செய்வதற்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கு. காரணம், இந்த வகை நாய்கள் வெளிநாடுகளில் வேட்டைக்காக பயன்படுத்தக்கூடியவையாக இருக்கு. பார்ப்பதற்கு அச்சமூட்டக்கூடிய வகையில அதனுடைய நடவடிக்கைகளும் இருக்கும். வெளிநாடுகளில் இந்த மாதிரி நாய்களை சண்டை நாய்களாக தான் பெரும்பாலும் பயன்படுத்திட்டு வராங்க. மாமிசத்தின் மீது இந்த வகை நாய்களுக்கு அலாதி ஆர்வம் உண்டு. அதனால இந்த வகை நாய்கள் குடியிருப்பு வீடுகளில் வளர்க்கறதுக்கு ஏற்றவை இல்லை. ஆனால் இந்த நாய்களின் உரிமையாளர் இனப்பெருக்கம் செய்து இத்தகைய நாய்களை விற்பனை செய்து வந்திருக்கிறதும் தெரியுது. காரணம், இந்த வகை நாய்களுடைய குட்டிகளுடைய விலை 30,000 வரைக்கும் இப்ப விலை போகுது. இந்த மாதிரி நாய்களை வளர்க்குறவங்க வீட்டுக்குள்ள வளர்க்கறது கூட ஆபத்தானதும் சிரமமானதும் கூட. சில நேரங்களில் குடும்பங்களை சேர்ந்தவங்களையே கோபத்தில் கடிக்கக்கூடியவை தான் இந்த ராட்வெய்லர் நாய்கள். ராட்வெய்லர் நாய்கள் ஜெர்மனி நாட்டுடைய ராட்வைல் பகுதியை தாயகமாக கொண்ட இனமாகும். இந்த மாதிரி நாய்களை வளர்க்கறதுக்கு விரும்புகிறவங்க கண்டிப்பாக குறைந்தபட்சம் 1.5 மீட்டர்லேருந்து 2 மீட்டர் வரைக்குமான உறுதியான சங்கிலி இல்லாட்டி கயிறு மூலம் தங்களுடைய கட்டுப்பாட்டில் மட்டும்தான் வெளியில அழைச்சிட்டு போகிறது பாதுகாப்பானது. இத்தகைய நாய்கள் மிகவும் பலம் வாய்ந்ததாக இருக்கிறதால ஏதோ ஒரு ஆட்டையோ கோழியையோ தனக்கு இரையாக்க விரும்புனதுன்னா உரிமையாளருடைய கட்டுப்பாட்டை மீறி அது ஆக்ரோஷமாக ஆடுகளையோ பூனைகளையோ தாக்கக்கூடியது. அதே போல நாய்களை கூட மிக மோசமாக தாக்கக்கூடிய, நாட்டுப்புற நாய்கள் இருந்தால் கூட அதையும் மோசமாக தாக்கக்கூடிய வகையை சேர்ந்தது. இந்த மாதிரி நாய்களை தான் அந்த வீட்டின் உரிமையாளர் புகழேந்தி வளர்த்து வந்திருக்கிறார். இந்த நாய்களை எந்த விதமான பாதுகாப்பு சங்கிலியோ அல்லது கயிறு மூலமோ கட்டுப்படுத்தி அழைச்சி செல்றத பழக்கமாக வச்சில்லாம சுதந்திரமாக அந்த நாய்கள் நடந்து செல்லக்கூடிய வகையில் பூங்கா வழியாக அந்த நாய்களோடு நடைபயணம் போயிருக்கிறார். இதுதான் அவர் செய்த தவறு. பொதுவாக பழக்கப்பட்டவங்கள் ஓடினா அந்த நாய்கள் துரத்தாது. ஆனால் புதிதாக யாராவது தனக்கு எதிர ஓடுறதை பார்த்தா அவங்கள துரத்துறது நாய்களுடைய குணங்கள்ல ஒன்று. தெருநாய்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதட்டினா நின்று விடக்கூடியது தான். இல்லாட்டினா கல், மரக்குச்சி இது போன்றவற்றையெல்லாம் காட்டணும்னா அந்த நாய்கள் பயந்து ஓடிடும். ஆனால் உலகத்தின் ஆபத்தான வேட்டை நாய்களாக கருதப்படக்கூடிய 20 நாய் இனங்களில் மிகவும் மூர்க்கத்தனமானது இந்த ராட்வெய்லர் நாய். கல் குச்சிகளுக்கெல்லாம் அது பயப்படவே பயப்படாது. எதிரியை எதையும் கண்டு அஞ்சாமல் எதிரியை தாக்கக்கூடிய பலம் வாய்ந்த நாய்கள் தான் இத்தகைய நாய்கள். இப்படிப்பட்ட தன்மை கொண்ட நாய்கள் தான் அந்த 5 வயது சிறுமியை வேட்டையாட தொடங்கியிருக்கு. அதுல அந்த சிறுமியுடைய தாய் தன்னுடைய உயிரை பொருட்படுத்தாது போராடி அந்த சிறுமியை காப்பாற்றியிருக்கிறார். இதுல அந்த சிறுமிக்கு தலை, உடல் உள்ளிட்ட பல பகுதிகளில் பலத்த காயங்கள் ஏற்பட்டதால தனியார் மருத்துவமனையில சிகிச்சைக்கு இப்ப அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த சிறுமிக்கு உயர்தர தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டுட்டு வருது. அதோட சற்று குணமடைந்த பிறகு அந்த சிறுமிக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி செய்யவும் மருத்துவர்கள் திட்டமிட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. இது தொடர்பா காவல்துறை, மாநகராட்சி நிர்வாகமும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து வருது. இப்ப நாயினுடைய உரிமையாளர், அவருடைய மனைவி, மகன் இவங்க 3 பேரும் கைது செய்யப்பட்டு ஜாமீன்ல வெளிவந்திருக்காங்க. உடனடியாக அவங்கள ஜாமீன்ல விடுவித்ததை கூட அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் விமர்சிக்க தொடங்கியிருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணம் அந்த நாய்களால சுற்றுப்பகுதி மக்கள் கடந்த சில வருடங்களாக தொடர்ந்து அச்சுறுத்தலுக்கு ஆளாகி இருக்கிறதால தான் இந்த விஷயத்தை வெளிப்படையா பேச தொடங்கியிருக்காங்க. பொதுவா வீடுகளில் பாதுகாப்புக்காக நாய் வளர்க்கிறது பணக்காரர் வீடுகளில் அதிகம். அதே போல விலை உயர்ந்த வெளிநாட்டு நாய்களை வளர்க்கறதுல சில பேருக்கு அதீத மோகமும் உண்டு. இவங்ககிட்ட பேச்சு கொடுத்தாலே வெளிநாட்டு நாய்கள் வளர்க்கும் பெருமையை சொல்லி தன்னுடைய அந்தஸ்தை எதிராளிகிட்ட நிலைநாட்டக்கூடிய மனப்போக்கு கொண்டவர்களாக இருக்கிறதையும் நாம் பார்க்க முடியும். இந்தியா போன்ற அதிக வெப்பமுடைய நாடுகளில் நம்முடைய சீதோஷ்ண நிலைக்கு தகுந்த மாதிரி உள்ள நாய்களை தான் வளர்க்கிறது நல்லது. அத்தகைய தன்மையை இன்றைக்கு தெருக்கல்ல மழையிலையும் வெயில்லையும் சுற்றி திரிந்து அன்றாட உணவை தேடி அலைஞ்சு கொண்டிருக்கிற நாட்டுப்புற நாய்கள் தான் வீட்டு வளர்ப்புக்கு ஏற்றவை. ஆனால் இன்னைக்கு நாட்டுப்புற நாய்களை வளர்க்கிறத ஒரு கௌரவ குறைச்சலாக கருதக்கூடிய மனப்பான்மை தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட தவறாக விதைக்கப்பட்டிருக்கு. வெளிநாட்டு நாய்களை இந்திய சீதோஷ்ண நிலையில வளர்க்கிறதும் பராமரிக்கிறதும் ரொம்ப சிரமம். இந்தியாவில் உள்ள வெப்பநிலையை பல நேரங்களில் இத்தகைய நாய்கள் தாங்க முடியாம கோடை காலங்களில் உரிமையாளர்களை கூட கடிச்சு விடுறதும் வழக்கமான ஒன்று. இது அடிக்கடி நடக்கக்கூடிய சம்பவமும் கூட. இதனாலதான் இந்த நாய்களுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை வெறிநாய் தடுப்பூசி போடுறதும், 3 மாதத்துக்கு ஒரு முறை தோல் மற்றும் ரோமங்களில் ஏற்படக்கூடிய நோய் தொற்றுக்களை தடுப்பதற்கான மருந்துகளை கொடுப்பதும் அவசியம்னு கால்நடை மருத்துவர்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராங்க. இப்படி பராமரிக்காம வெளிநாட்டு நாய்களை வளர்க்குறவங்க வீடுகளில் ஒரு விதமான துர்நாற்றம் வீசும். அதோடு அந்த வீட்டில் வசிக்கிறவங்களுக்கு நோய் தொற்றுகள் ஏற்படும், குழந்தைகளுக்கு பல்வேறு பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறது நடைமுறையில் இருக்கிற ஒரு ஆபத்தான விஷயம். இதை பல மருத்துவர்கள் சுட்டி காட்டியிருக்காங்க. வெளிநாட்டு நாய் இனங்களை தடை செய்யணும் அப்படிங்கிற கோரிக்கையை இந்திய விலங்கு நல குழுக்கள், நிபுணர்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வந்தாங்க. இதனால இந்திய அரசு ஒரு சில நாய் இனங்களை இறக்குமதி செய்யறதையும், ஏற்கனவே இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிற நாய் இனங்களை இனப்பெருக்கம் செய்வதற்கும் தடை விதிச்சு கடந்த மார்ச் மாதம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டது. இப்படி ஒரு 23 நாய் இனங்களை இந்தியாவில் தடை செஞ்சிருக்காங்க. அதே போல தமிழ்நாடு அரசும் கடந்த பிப்ரவரி மாதத்துல வெளிநாட்டு நாய் இனங்கள்ல 9 வகை நாய்களுடைய இனப்பெருக்கத்துக்கு தடை விதிச்சு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. அதன்படி இந்த வகை நாய்கள் தடை செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த இனங்களை ஏற்கனவே தமிழகத்தை சேர்ந்தவங்க வளர்த்துட்டு இருந்தாங்கன்னா அவங்க கண்டிப்பாக கென்னல் கிளப் ஆஃப் இந்தியா தொடர்புடைய உள்ளாட்சி நிர்வாகத்தில் பதிவு செய்து உரிமை பெற்றிருக்கணும். ஒருவேளை இதுவரைக்கும் உரிமை பெறலைன்னா உடனடியாக இதற்கான நடவடிக்கை அவங்க எடுக்கணும். இப்ப இத்தகைய நாய் இனங்களை அருகில் இருக்கிறவங்க வளர்க்கிறது தெரிய வந்தால் உடனடியாக அரசுக்கு தெரிவிக்கவும் ஏற்கனவே அதிகாரிகள் அறிவுறுத்தி இருக்காங்க. இதனால இந்த மாதிரி நாய்கள் வளர்க்குறவங்க உடனடியாக உரிய அனுமதியை பெறுவது பாதுகாப்பானதும் எதிர்காலத்தில் சட்ட ரீதியான பாதிப்புகளை சந்திக்காமல் இருக்கிறதுக்கும் இத்தகைய உரிமங்கள் அவசியம். உள்ளாட்சி நிர்வாகங்களை பொறுத்த வரைக்கும் இத்தகைய நாய்களை வீடு வீடாக சென்று கணக்கெடுக்கிறது இயலாத காரியம் அப்படிங்கிறதால பல பேர் உரிய அனுமதியின்றி வீட்டில் ஆபத்தான நாய்களை வளர்க்கிறது தொடர்ந்து வருது. ஆனால் இது தொடர்பாக விரைவில் உள்ளாட்சி நிர்வாகங்கள் வீட்டுக்கு வீடு சென்று கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு மாநில அரசும் உத்தரவிடக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக அதிகாரிகள் சொல்கிறார்கள். அதனால முன்கூட்டியே இந்த மாதிரி நாய்களை வளர்க்குறவங்க எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. நாய்கள் மட்டுமில்லாமல் பூனைகள், பறவைகளை வளர்க்கிறவங்களும் உரிய அனுமதியை பெற்றாக வேண்டும் அப்படிங்கிறதையும் அரசு அதிகாரிகள் இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. வீட்டில் நாய்கள் வளர்க்க விரும்புறவங்க நாட்டு நாய்களை வளர்க்க முன் வரணும். இந்த நாய்கள் வெளிநாட்டு நாய்களை காட்டிலும் தனக்கு உணவளிக்கிறவருக்கும் பாதுகாப்பு அளிக்கிறவருக்கும் பாசமாகவும் கீழ்ப்படிதல் தன்மையோடையும் நடந்து கொள்ளக்கூடிய சுபாவம் கொண்டவையாக இந்த நாட்டு நாய்கள் இருக்கிறத நாம மனசுல வச்சுக்கணும். எந்த நாயாக இருந்தாலும் அந்த நாயினுடைய உமிழ்நீரில், அதாவது சலைவான்னு சொல்லப்படக்கூடிய உமிழ்நீரில் தான் மனிதனுடைய உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ரேபிஸ் தொற்று கிருமிகள் உருவாகும். அதனால நாட்டுப்புற நாய்களாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டு நாய்களை வளர்க்கிறதா இருந்தாலும் சரி, அதுங்க கிட்ட மிக நெருக்கமாக நாமும் பழகக்கூடாது, குழந்தைகளும் பழக அனுமதிக்க கூடாது. ஆண்டுதோறும் ரேபிஸ் தடுப்பூசி போடுறதையும் நோய் தடுப்பு மருந்துகள் முறையாக கொடுக்கறதையும் பராமரிப்பை முறையாகவும் செய்யறதையும் ஒரு நடைமுறையை வச்சிருக்கிறவங்க தான் இத்தகைய நாய்களை வளர்க்கிறது நல்லது. பராமரிக்க இயலாதவர்கள் நாய்கள் வளர்க்கறதால அவங்களுடைய பாதுகாப்புக்கு வில்லங்கமா போயிடும். வீட்டில் பாதுகாப்பு காரணங்களுக்காக நாய்களை வளர்க்க நினைக்கிறவங்க கன்னி, கோம்பை, சிப்பிப்பாறை, ராஜபாளையம் போன்ற தமிழ்நாட்டை சேர்ந்த நாய்களை கூட வளர்க்கலாம். வாங்க, நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.